உங்களுக்கு தெரியும், கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நாட்டிலே ஒரு அரிசி தட்டுப்பாடு வந்தது. அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னார்கள். உங்களுடைய வீட்டிலே எங்களுடைய வீட்டிலே இருக்கும் பூனையும் நாயும் சாப்பிட்டு தான் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டதுன்னு சொன்னார்கள். கேட்டிருந்தீங்களா இல்லையா? அரிசி தட்டுப்பாடு வந்ததுக்கான காரணம் வீடுகளில் இருக்கும் நாயும் பூனையும், வளர்க்கிற நாயும் பூனையும் சாப்பிட்டு தான் நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு வந்ததுன்னு சொன்னார்கள். அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தமான அறிவு இருக்கின்றது. தேங்காயுடைய தட்டுப்பாடு வந்தது, என்ன சொன்னார்கள்? நீங்களும் நானும் சொதியும் சம்பலும் சாப்பிடுறதால தான் தேங்காய் தட்டுப்பாடு வந்திருக்குன்னு சொன்னார்கள். சொன்னார்களா இல்லையா? சொன்னார்களா இல்லையா? எல்லாரும் இந்த தேங்காய் பூ சாப்பிடுற போல, சம்பல் சாப்பிடுற இல்லையா? ரைட். அந்த வகையிலே இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதை பற்றி கூட நாட்டிலே தேங்காய் தட்டுப்பாடு இருக்கின்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இதை கூட சரியாக ஆராய்ந்து இதுக்கு ஒரு தீர்வை முன்வைக்க தெரியாத ஒரு அரசாங்கம் தான் இன்று இந்த நாட்டில் இருக்கின்றது.